வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு அருமையான சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு, கள்ளுக்கடை திறக்கலாமா, கள்ளுக்கடை திறக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத இந்த காணொலியினுடைய இறுதியில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் தொண்ணூற்றி மூணு, கள்ளுண்ணாமை, குறள் எண் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். நஞ்சுண்பார் கள்ளுண்பவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? கல் மது அருந்துறவங்க எதற்கு சமமானவர்கள்? நஞ்சு விஷத்தை அருந்துவதற்கு, அதை குடிப்பதற்கு சமமானவர்கள். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ தூங்குறவங்க உறக்க நிலையில் நல்லா தூங்கிட்டு இருக்கிறவங்கள கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? அவர்கள் உயிர் நீத்தது போல் தெரியும், அவர்கள் இறந்தது மாதிரி தெரியும். நல்ல ஒரு நிலைமையில் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தவர் கூட திடீர்னு வந்து என்ன செய்கிறாரு? ஏதாவது ஒரு காரணம், முக்கியமாக வந்து இதய கோளாறு, ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க, அதன் அந்த நோயின் மூலம் இறந்து போயிடுறாங்க. அவர்களை பார்த்தால் அவர்கள் தூங்குவது மாதிரி தான் தெரியும். ஒரு வயசானவர்கள் வேணால் அப்படி சொல்லலாம், அவர்கள் இறந்து போனதை நன்றாக கொஞ்சம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் இள வயதுக்காரர்களை இப்பொழுதெல்லாம் பார்த்தால் இறந்து போகிறார்கள். சில சில நோய்கள், அதில் முக்கியமாக இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய இதய கோளாறு உள்ளவர்கள், அவர்களை பார்த்தால் நன்றாக உறங்குவது மாதிரி தான் தெரியும். நான் கூட அப்படிலாம் வந்து சில நபர்களை அப்படி பார்த்துருக்குறேன். அது மாதிரி தூங்குறவங்களும் இறந்து போனவங்களும் எப்படி வந்து சமமாக தோன்றுகிறார்களோ அது போலத்தான் மது உண்பவர்களும் விஷம் குடிப்பவர்களும் அப்படின்னு ஐயன் வந்து ரொம்ப கடுமையாக சாடுகிறார். அது விஷம்னு தெரிஞ்ச ஏன்யா குடிக்கிற அப்படின்னு கேட்குறார். விஷம் வந்து உடனடியாக அதனுடைய வேலையை காட்டிடும்.
ஆனால் கள் மற்றும் மது மற்றும் புகையிலை பழக்கங்கள் சிறிது சிறிதாக கொள்கின்ற ஒரு நஞ்சு, விஷம் அப்படிங்கிறத அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நம்முடைய பாட்டன் திருவள்ளுவர் இதை நன்றாக அறிவுரை சொல்லிட்டு போயிருக்கிறார். இப்போவும் நம்ம வந்து நிறைய படிப்பறிவு வந்துருச்சு, நிறைய படிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து அதனுடைய தீமைகளை நாம் சிந்திக்க வேண்டும் இல்லைங்களா? அதனால தான் நம்ம இப்போ அதை பற்றி பேசுகிறோம். இப்போ நிறைய படித்தவர் இந்த மாதிரியான கொஞ்சம் சில பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் ஆளாகிறாரு. இப்போ நான் சமீபத்தில் ஒரு சகோதரிகிட்ட பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, வீட்டுக்காரரு சம்பாதிக்கிறதுல பாதியை செலவு பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படின்னா பையனும் அப்படி தாங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கு அவங்க சம்பாதிக்கிறதே ப ஒரு பதினஞ்சாயிரம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. பாஞ்சாயிரத்துக்கும் சில குறைவாகவும் சம்பாதிக்கிறாங்க சில பேர். அதில் ஐயாயிரம் ரூபாய் அளவுக்கு செலவு செய்கிறாங்க. எப்படி செலவு செய்கிறாங்க, என்னங்க இவ்வளோ செலவு அப்படின்னு கேட்டால், மது அருந்துவதற்கு மற்றும் சிகரெட் புகையிலை பழக்கம், அதற்கு வந்து வாரம் ஆயிரம் ரூபாய் செலவாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொன்னாங்க. ஏம்மா இதெல்லாம் வந்து செலவோட உடம்பினுடைய தன்மையும் கெடுத்துக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அது நோய் வாய்ப்பற்றும் இல்லையா, நீங்கள் இதெல்லாம் எடுத்து சொல்கிறது இல்லையா அப்படின்னு அந்த அம்மாட்ட சகோதரிட்ட சொன்னேன். இப்போ அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவனுக்கெல்லாம் எவனுங்க சொல்ல முடியும், அவன் பெரிய அறிவாளிங்க, நிறைய படிச்சிருக்கிறானுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. ஓரளவுக்கு படித்திருக்கிறார், நல்லது கெட்டதெல்லாம் ஓரளவுக்கு அறிந்திருக்கிறார், இருந்துமே அந்த பழக்கத்துக்கு ஆளாகிறார் அப்படின்னு சொன்னால் என்ன காரணம்? சூழ்நிலை, நண்பர்களுடைய சகவாசம், ஒரு பொய் சாக்கு போக்கு. அதாவது பொழுதுக்கும் உடல் உழைப்பு செய்கிறேன், அந்த உடம்பு வலி போக்குறதுக்காக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. எங்கள் வீட்டுக்காரர் அப்படி தான் சொல்லுவோம். அப்படி என்கிட்ட, ஐயா நீ வந்து உடம்பு வலிக்குதுன்னு சொல்லி குடிக்கிற, எனக்கும் தான் உடம்பு வலிக்குது, இப்போ நான் குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அதுக்கு பேச மாட்டேங்கிறான். அது மாதிரி ஆண்கள் குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக பெண்கள் வந்து என்ன செய்கிறதில்ல, அந்த மாதிரிலாம் பழக்கத்துக்கு ஆளாகிறதில்ல. அப்படி குடித்தால் என்ன ஆகும் அந்த குடும்பம்?
குடும்பமே குடும்பமாக இருக்காது, சீர்கெட்டு போயிடும். ஆனால் குடும்ப தலைவிகள் தங்களுடைய கடமைகளை பொறுப்புகளை உணர்ந்து குடும்பத்தை நடத்துகிறார்கள். அப்படினால தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்காக தான் நம்முடைய அரசாங்கமும் என்ன செய்யுது, அவர்களுக்கு குடும்ப தலைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், பேருந்துகளில் இலவச பயணம். ஏன் ஆண்களுக்கு ஏன் கொடுக்கல, பெண்களுக்கு மட்டும் ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அவர்கள் பணத்தினுடைய மதிப்பை அறிந்தவர்கள். ஒரு ரூபாயினாலும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைப்பாங்க. அப்படி சேர்த்து வச்சு அவங்க குடும்பத்தை நடத்துவாங்க. அப்புறம் கடைசியாக சொன்னாங்க, இப்படியெல்லாம் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு ஆஸ்பத்திரி செலவு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சதில் ஒரு வீட்டு மனை வாங்கி போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. எப்படி பாருங்கள், அந்த குடும்பத்தினுடைய குடும்ப பொறுப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி குடும்ப தலைவிகள் வந்து குடும்பத்தை சிறப்பாக நடத்துவாங்க. அவர்கள் கையில் காசு கிடச்சிதுன்னு சொன்னால், பணம் கிடச்சிதுன்னு சொன்னால் அவங்க வந்து சேர்த்து வைப்பாங்க, அந்த குடும்பத்தை திறம்பட நிர்வகிப்பார்கள் அப்படிங்கிறது நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். ஆகையினால மது பழக்க வழக்கம், புகையிலை பழக்க வழக்கம் இதை உடனடியாக விடாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சிறிது சிறிதாக, எப்படி நீங்கள் சிறிது சிறிதாக அதற்கு பழக்கப்பட்டீர்களோ அதுபோல் சிறிது சிறிதாக அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வர வேண்டும். எதால ஒரு காரணம் சொல்லக்கூடாது. இந்த பழக்கம் முற்றிலும் தவறானது அப்படிங்கிறதான் வந்து சான்றோர்கள் சொல்கிறாங்க. ஐயன் திருவள்ளுவர் அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போயிட்டார், இந்த பழக்கம் கூடவே கூடாது. இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். கள்ளுக்கடை திறக்கலாமா வேண்டாமா? இப்போ வந்து விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க அரசாங்கக்கிட்ட, எங்களுக்கு வந்து தென்னை மரத்தின் மூலமாக வந்து சரியான வருமானம் கிடைக்கல, தேங்காய் மட்டும் விற்றா எங்களுக்கு வந்து ஸோ போதிய வருமானம் இல்லை, அதனால் கள்ளுக்கடை திறந்தால் அதனால் எங்களுக்கு ஓரளவுக்கு நிரந்தர வருமானம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அரசாங்கமும் வந்து இதை வந்து பரிசீலனை செய்கிறாங்க, ஆனால் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஒரு பொருள் விஷம் அப்படிங்கும் பொழுது அதுக்கு மாற்றாக இன்னொரு பொருள் விஷத்தை குடிக்கலாமா? அதாவது மது குடித்தால் போதை வரும், கள் குடித்தாலும் போதை தானே வரும். அப்படி போதை வந்தால் சிறு மூளை பாதிக்கப்படும், அவர்களுடைய செயல்பாடுகள் வேறுபடும், அவர்கள் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதையே தெரியாமல் செய்வாங்க. அதனால் கள்ளுக்கடையும் வந்து தவறு தான். ஐயன் திருவள்ளுவரே சொல்லிட்டார், கள்ளுண்ணாமை அப்படின்னு ஒரு அதிகாரத்தையே வச்சு அதில் பத்து குறளை வச்சு கல் வேண்டவே வேண்டாம்னு அவரே சொல்லிட்டார். அப்போ இப்போ வந்து கள்ளுக்கடை திறக்கலாமா அப்படின்னு விவசாயிகள் கேட்பதை, கோரிக்கை வைப்பதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அரசாங்கம் இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம அந்த நேரத்தில் ஒரு தீர்வாக நம்முடைய கருத்தாக சொல்கிறோம். ஆகையினால அது எந்த காரணமாக இருக்கட்டும், மது பழக்க வழக்கம், கள் குடிப்பது, இதெல்லாம் வந்து முற்றாக தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு விருப்பமாக, வேண்டுகோளாக இருக்கிறது. இந்த திருக்குறள் என்ன திருக்குறள்? துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள்ளுண்பவர். ஆகினால மது குடிக்கிறவங்க, கல் குடிக்கிறவங்க அவங்க விஷத்தை குடிக்கிறதுக்கு விடம், அதை குடிக்கிறதுக்கு சமமானவர்கள் என்று ஐயன் திருவள்ளுவர் அந்த காலத்திலேயே சொல்லிட்டு போயிட்டார். இதை அனைவரும் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்தில் நாமளும் சிந்திக்கிறோம். இந்த அருமையான திருக்குறள் விளக்கம், கள்ளுக்கடை தகவல்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சிந்தனையை தூண்டியிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.